மக்களே, எல்லாருக்கும் mutton kulambu என்னன்னு தெரியும், அதே மாதிரி மொச்சை குழம்பு என்னன்னு தெரியும். பட் எங்கள் வீட்டில் மட்டுமே செய்யக்கூடிய மட்டன் மொச்சை குழம்பு என்னன்னு தெரியுமா? மட்டனும் பச்சை மொச்சையும் வச்சு மட்டன் பச்சை மொச்சை குழம்பு பண்ணுவாங்க. எங்கள் அம்மா சூப்பராக பண்ணுவாங்க. இந்த குழம்புக்கு எங்கள் குடும்பமே அடிமை. அந்த குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு நம்ம ஒரு 10 பேர் சாப்பிட்ற இருக்கிறோம் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு கடலை எண்ணெய் ஒரு 100 ml அளவுக்கு ஊற்றுறோம். இந்த ரெசிபிக்கு கடலை எண்ணெய் சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் தாளிப்புக்காக ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லா கோல்டன் கலர் வந்ததுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கான மிளகாத்தூள், அது கூடவே அரை கைப்பிடி அளவுக்கான புதினா போட்டுக்கணும். இந்த பக்குவத்தில் ஆயிலோட மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணும்போது நம்ம கலர் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காகத்தான். இதுக்கப்புறம் எலும்போடு சேர்ந்த மட்டன் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அதுதான் இந்த குழம்புக்கு டேஸ்டே. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கான பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கான இஞ்சி, 2 ஸ்பூன் அளவுக்கான சின்ன வெங்காயம் போட்டு ஒரு 3 தக்காளியை எடுத்து அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி போடணும். அதுதான் இந்த குழம்பு கெட்டித்தன்மை எடுத்து கொடுக்கும். அதுக்காக இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கான உப்பு போட்டுக்கணும். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து குக்கரில் விசில் வைக்கணும். நான் மட்டன் இளங்கறிங்கிறதுனால ஒரு 3 விசில் அளவுக்கு விட்டுருக்கேன். இந்த பக்குவத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கறி அரை வேக்கடை தான் வந்திருக்கணும். இதுக்கப்புறம் பச்சை மொச்சையை நல்லா கழுவி எடுத்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இதில் போடுறேன். இது கூடவே உருளைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா கட் பண்ணி போடுறேன். இது ரெண்டுமே தனியாக வேக வைக்கல, இந்த மசாலாவோட சேர்த்து வேக வச்சு அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும், எசன்ஸ் நல்லா இறங்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கான மல்லித்தலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கான மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கான பட்டை ஏலக்காய் கிராம்பு பவுட்ரு, கரம் மசாலா பவுட்ரு. இது நம்ம சேனல் ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கான புளியை நல்லா ஊற வச்சு அந்த புளிப்பு தன்மைக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். இந்த குழம்புல புளிப்பு இருக்கும், காரம் இருக்கும், உப்பு இருக்கும், மசாலாவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். குழம்பு கெட்டித்தன்மை வர்றதுக்காக ஒரு காமூடி அளவுக்கான தேங்காய் எடுத்து அதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அது கூடவே ஒரு 1 லிட்டர் அளவுக்கான தண்ணியை ஊற்றி இப்போ நான் மறுபடியும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா விசில் வைக்கணும். இங்கேருந்து அடுத்து ஒரு 3 விசில் வைக்கணும். உருளைக்கிழங்கும் பச்சை மொச்சையும் வேகிற அளவுக்கு 3 விசில் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கும், பச்சை மொச்சையும் கறியும் சூப்பராக வந்திருக்கும். இந்த குழம்ப நாங்கள் ஊற்றியே குடிப்போம். அதாவது சாப்பாடுக்கு மட்டும் கிடையாது, இதை சப்பாத்தி தோசை சாப்பிட்டா தரமாக இருக்கும். நாங்கள் சப்பாத்தி நல்லா ஊற வச்சு சாப்பிடுவோம், தரமான டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.